ஏழை பெண்ணுக்கு ஹாஸ்டலில் நடந்த கொடுமைகள். ஏழை விவசாய குடும்பத்தை சேர்ந்தவள் மாலவி. பள்ளியில் சிறந்த தேர்ச்சி பெற்று கனவு மாதிரியான அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தாள். அதற்காக அவள் தந்தை பூமியை விற்றார். மாலவி, நம்ம வீட்டு நிலம் போனாலும் பரவாயில்லை, நீ மருத்துவராக வேண்டும் என்றார். மாலவிக்கு கல்லூரி கிடைத்த மகிழ்ச்சியில் ஹாஸ்டல் அனுமதிக்காக சென்னைக்கு வந்தார்கள். முதன்முறையாக தாயை விட்டு பிரிந்து அவள் ஹாஸ்டலுக்கு வருகை தந்தாள். தாயார் கண்களில் கண்ணீர். ஆனால் மகளின் கனவுக்காக கடைக்கோடியான துணிவு இருந்தது. ஹாஸ்டல் வாழ்வின் ஆரம்பம். முதல் நாளில் ஹாஸ்டல் அறை வாயிலில் நின்று அவள் தயக்கத்தோடு உள்ளே நுழைந்தாள். அறையின் 3 மூத்த மாணவிகள் இருந்தனர். அவர்கள் அவளை மேலிருந்து கீழ் வரை பார்த்து சிரித்தார்கள். ஓஹோ, பசுமை ராணி வருதே, இவ கூட தான் நாம் இருக்கணுமா? 2 நாள் தான் இவ கூடலாம் இருக்க முடியும் என்று கூறினர். அது முதல் நாளின் வரவேற்பாய் இருந்தது. மாலவியின் ஹாஸ்டல் வாழ்க்கை கற்பனை செய்த மாதிரி இல்லை. அவள் அனுபவித்த கொடுமைகள் அதிகமானது. அந்த பெண்கள் அவளை தினமும் நடுநடுவே அழைக்க வைத்து பாட்டு பாட சொல்லினர். பாடாத போது அவளது மொபைலை தூக்கி வெளியே வீசியுள்ளனர். அவள் சமைத்த உணவை குப்பையில் போட்டுவிட்டனர். உன் வீட்டு வாசம் வருது என்று திட்டினர். நகைகளை அவர்கள் திருடினர். தாயார் கொடுத்த காதணி, லேசான பொன் செயின் அவையெல்லாம் காணவில்லை. புத்தகங்களை ஒளித்தனர். தேர்வு நேரத்தில் புத்தகம் தேடி அழுதாள். அவளது பாட நூல்களை கண்ணுக்கு தெரியாத இடத்தில் மறைத்து வைத்தனர். அவள் மிகவும் மன உளைச்சலாகி விட்டாள். அவள் இரவுகளில் கண்களை மூட முடியவில்லை. அம்மா நினைவு வந்தால் குழந்தை போல அழுவாள். கழுதை போல் வேலை செய்தாலும் ஒருவர் கூட உதவியாக இல்லை. பள்ளிக்கூடத்தில் இருந்து வந்த அழகு சிரிப்பு மாறி முகத்தில் சோகத்தின் நிழல் ஏற்பட்டது. அந்த வேதனையில் கூட அவள் தனது கனவுக்காக படித்தாள். அவள் உடல் நலம் மிக மோசமாக மாறிக்கொண்டே வந்தது. ஒரு நாள் வகுப்பறையில் மாலவி மயங்கி விழுந்தாள். மருத்துவ பரிசோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டது, இந்த மாணவி கடந்த 2 வாரமாக முறையான உணவு எடுக்கவில்லை. உடலில் இரத்த அழுத்தம் குறைந்து விட்டது. பயந்த டாக்டர் ஹாஸ்டல் வார்டனிடம் புகார் செய்தார். விசாரணையில் மாலவியின் அறை தோழிகள் தங்கள் தவறை ஒப்புக்கொண்டனர். அவர்களுக்கு ஹாஸ்டலில் இருந்து நீக்கம் செய்தார்கள்.
மாளவிக்கும் சிறப்பு அறையில் இடமாற்றம் பட்டது. சிறு காலம் ஊக்கமின்றி இருந்தாலும் தாயாரின் உருக்கமான தொலைபேசி அழைப்பு அவளை தூண்டியது. மாளவி, நீ கனவுகளை கைவிடாதே. நம்ம நிலம் போச்சு, ஆனால் நீ என் பெருமை. அவள் தூங்காமல் படித்தாள். மருத்துவ பட்டப்படிப்பை சிறப்பாக முடித்தாள். அவளது பெயர் பட்டத்தில் முதல் ரேங்க். முடிவு வெற்றியின் ஒளி. 6 ஆண்டுகளுக்கு பிறகு மாளவி மீண்டும் அந்த ஹாஸ்டலுக்கே வந்தாள். ஆனால் இந்த முறை ஒரு வெற்றிகரமான மருத்துவமனையின் டாக்டராக. மருத்துவ மாணவிகளுக்கு விளக்க உரை கொடுக்க வந்தாள். அவள் பேசியது, நீங்கள் இங்கு படிக்க வருவது கனவுகளுக்காக. யாரும் உங்களை காயப்படுத்தியதால் ஒளிந்து கொண்டு விடாதீர்கள். நம்பிக்கை, துணிவு, பாடல் வெற்றிக்கு 3 படிகள். அந்த நாள் முழுக்க ஹாஸ்டலில் கண்ணீர் கலந்த கைகொட்டல் மட்டுமே கேட்டது. இந்த கதை ஒரு பெண் எப்படி கொடுமைகளை எதிர்த்து கனவுகளை தழுவி வெற்றி பெறுகிறாள் என்பதை உணர்ச்சி மிகுந்த வகையில் எடுத்துரைக்கிறது.